ஐயா வணக்கம் ஐயா, என்னோட பேர் செல்வராஜ். பெயிண்டிங் வாட்டர் ப்ரூஃப் பண்ணி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து இப்போ இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு ஹோல்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்குறோம். இப்போ பாருங்க, கீழே எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் லைனாக போட்டுருக்கு. ஒரு 1.5 அடிக்கு ஒன்று ஒன்று வச்சுருக்குறோம் லைனாக. பாருங்கள், அப்படியே பார்த்துட்டு பூரா ரைட்டு.
இப்போ 50% வேலை முடிஞ்சிச்சுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், 50% இன்னும் 50% இருக்குங்க. பூரா இந்த இது எல்லாமே இப்போ பண்ணியாச்சு. அந்த உள்ள உள்ள ஏர் எல்லாம் வெளியே வந்துடும். நம்ம மருந்து நிறையா உள்ளே போகும்.
சரி சரிங்க.
நம்ம எவ்வளோ உள்ளே போகுதோ அது போகும். மொத்தம் ஒரு மொட்டை மாடி மட்டும் ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்குங்க. பூரா தண்ணி லீக் ஆகுது ஆகுதுன்னாங்க. அதனால் பூரா அந்த இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு பாருங்க, எல்லாம் ஒவ்வொரு இதாக போட்டிருக்கு. ஒரு 1.5 அடிக்கு ஒன்று போட்டிருக்கோம் லைனாக. அந்த சைடு போட்டிருக்கு. இப்போ அதே மாதிரி இந்த சைடும் போட்டிருக்கிறோம். போட்டு எல்லாம் இது பண்ணி இப்போ அதுக்கப்புறம் இதெல்லாம் வாட்டர் வாஷ் பண்ணி ஏர் கிராக்லாம் பார்க்கணும்.
இப்போ ஃபுல்லாக வந்து நீங்கள் இது பண்ண போறீங்க?
ஃபுல்லாக. ஆமாம், ஃபுல்லாக. ஆமாம், வாஷ் பண்ணி ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு ஏர் கிராக், இந்த மாதிரி ஏர் கிராக் இருக்குல்ல, இந்த கிராக்கு இது எல்லாமே பார்த்துருவோம். இந்த கிராக் ஆமாம் ஆமாம், கிராக்லாம் வரக்கூடாது.
கிராக்லாம் வரக்கூடாது.
இதுக்கு மேலே கோட்டிங் பண்ணிட்டோமாங்க நம்ம நல்லா இருக்கும், லைஃப் ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நீங்கள் அந்த கிராக் பார்க்காம விட்டீங்கன்னா திருப்பி தண்ணி நான் என்னதான் சீலிங் நம்ம உடச்சி பூசினாலுமே
திருப்பி தண்ணி உள்ளே போயிடும். மறுபடியும் தண்ணி கம்பி போய் துரு பிடிச்சி இதாகி நம்ம மேலே அரெஸ்ட் பண்ணிட்டோமா கீழே ஒன்றும் பிரச்சனை வராது.
இன்னும் எத்தனை நாள் வேலை பாக்கி இருக்குது?
இன்னும் ஒரு 2 வாரம் இருக்குங்க. 2 வாரம் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ அது வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்குது. அது எல்லாமே உடச்சிட்டு அது கெமிக்கல் அடித்து ஆற போட்டு ஆற போட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். உடனே உடனே பண்ணாமல் நல்லா கூலிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுறோம். அதே மாதிரி சீலிங்கும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணிகிட்ருக்கோம்.
இதுக்கு முன்னாடி ஒரு சைட் பார்த்தோம், அதை விட இது ரொம்ப அதிகமாக.
ஆமாம், அதை விட இது கொஞ்சம் அதிகம். மொதல் பார்த்ததை விட இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
இது ரொம்ப வேலை ஃபுல்லாக உடச்சி
ஃபுல்லாக உடச்சி மொதல் வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த வீட்டுக்காரங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி எனக்கு ஃபுல்லாகவே பண்ணி கொடுப்பான்னாங்க. அவங்க வீட்டுக்கார விருப்பத்துக்காக நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
சிறப்பு. இப்போ வந்து சீலிங் வந்து உடச்சிட்டு இருந்தீங்களா?
ஆமாம், சீலிங் உடச்சி இப்போ நம்ம அதை கெமிக்கல் வச்சு அதை பூசோலை பண்ணியாச்சு.
சரி சரிங்க.
வாங்க அதையும் பார்ப்போம். ஐயா வாங்க, அது பூசோலை பண்ணியிருக்கோம், அதை வந்து பாருங்கள். இப்போ வந்து ஒரு 50% வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து ஒயிட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஒன்று போட்டு விட்றேன், உள்ளே வாங்க பார்க்கலாம்.
இதுல ஏற்கனவே ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களா, அதையும் முடிச்சிட்டீங்களா?
ஆ பண்ணிருச்சுங்க, அதுவும் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி ஓகே, வாங்க ஐயா.
இதில் வந்து ஃபுல்லாக கெமிக்கல் அடிச்சிருக்கு. கெமிக்கல் அடித்து அந்த வலை மெத்தி அந்த வாட்டர் ப்ரூஃப் பண்ணியிருக்கோம் அதில்.
ஓகே ஓகே. சரிங்க ஐயா.
இதுக்கப்புறம் மேலே பூசு வேலை பண்ணுவோம். பூசு வேலை பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும்.
இங்க பாருங்க,
இந்த மாதிரி ஃபுல்லாக பூசிடுவீங்க.
ஃபுல்லாக பூசிடுவோம்.
சரி சரிங்க.
ஃபுல்லாக பூசிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பெயிண்டிங் அடிக்கும்போது நம்மளுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிடும்.
சரி சரி. இது காயறதுக்கு எத்தனை நாள் ஐயா ஆகும்?
இது காயிருதுங்க ஒரு 2-3 நாள் ஆயிருங்க. ஒரு 7 நாள் தண்ணி ஊற்றணும்.
2-3 நாள். சரி சரிங்க.
7 நாள் தண்ணி ஊற்றிட்டோமா நல்லா க்யூரிங் ஆயிரும்.
அதுக்கப்புறம் நம்ம சிமெண்ட்டை போட்டு
அதுக்கப்புறம் நம்ம பூசோலை பண்ணிக்கலாம், இது பெயிண்டிங் பண்ணிக்கலாம்.
அப்போ தான் நம்மளுக்கு வந்து தண்ணி உள்ள வராது.
ஆமாம், தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா இதாகிட்டு இருக்கும். இதெல்லாம் பாத்ரூமாக இருந்ததுல எல்லாம் கிச்சன் மேடை இருந்து எல்லாம் உடச்சிட்டு எல்லாம் பூசோலை பண்ணியிருக்கோம், மேலே பண்ணியிருக்கிறோம்.
ஆமாம் ஐயா, பாத்ரூம் இருக்குது. சரி சரிங்க.
இது எல்லாமே இது எங்களுக்குள்ள பாத்ரூம் இருந்தது, அதை உடச்சிட்டு அப்படியே இது ரூம் மாதிரி தடிக்கிட்டோம்.
ஓகே, இந்த இடத்துல வலி இருக்காது அடைச்சிட்டீங்க.
வழியை அடைச்சாச்சு.
சரி சரிங்க.
இப்போ இதுக்கு கீழே டைல்ஸ் போடணும். நம்ம ஒயிட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வெளிச்சமாக இருக்குங்க இந்த ரூமுக்கு போன.
ஆமாம் ஐயா.
இதுவும் அதே மாதிரி தான் பூசோலை பண்ணி ஃபுல்லாக.
உள்ள நல்லா புதுசாக நல்லா பண்ணிருக்கீங்க.
சின்ன ரூம் மாதிரி இருந்தது. இப்போ நம்ம கிச்சன் மேடை வச்சு கட்டி கொடுக்குறோம். இப்போ
புதுசாக கிச்சனே உருவாக்குறீங்க.
புதுசாக கிச்சன் உருவாக்குறோம்.
சரி சரிங்க.
அதுக்கப்புறம் ஸ்லாப்லாம் வச்சு பெயிண்டிங்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக ஒரு வீடியோ ஒன்று காமிச்சிடுறேன்.
சரி.
இப்போ அந்த பக்கம் இருக்கிற வாசக்காலை எடுத்துகிட்டு இப்போ இந்த பக்கம் வாசப்படி வைக்கிறோம்.
ஓகே.
வாசப்படி வாசக்கால் ரெடி பண்ணிட்டு பாத்ரூம் போகிறதுக்கு இது ரெடி பண்ணி இல்லாமல் இருந்தது, செவர் இருந்தது, அதை உடச்சிட்டோம்.
இப்போ இந்த இடத்துல வாசக்கடை இல்லாமல் இருந்தது,
உடச்சிட்டு இப்போ பாத்ரூம் இது பண்ணுறோம், அட்டாச் பாத்ரூம்.
உடச்சிட்டு அப்படியே பாத்ரூம்ல வந்து சேர்த்துட்டீங்க. சேர்த்துட்டு இப்போ இங்கே ஒரு வாசக்கால் ஒன்று வைக்க போறீங்க.
பாத்ரூம் பண்ணுறோம்.
ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் பயங்கரமாக பண்ணுறீங்க ஐயா. கிச்சனே இல்லை, கிச்சனை உருவாக்குறீங்க, பாத்ரூமில் கலெக்ஷன் கொடுக்குறீங்க, நல்லா நல்லா பண்ணுறீங்க ஐயா.
ஆமாங்க. அந்த மாதிரி தண்ணி லீக்கேஜ் ஆகுதுன்னாங்க, வந்து பார்த்துட்டு இப்போ வந்து வேலை எல்லாம் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டுட்ருக்குறோம். அடுத்தது வந்து சீலிங் எல்லாம் உடச்சிட்டு அதை வலை வச்சு கெமிக்கல் அடித்து அது பூசு வேலை பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 50% வேலை முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், அதை பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்து இன்னொரு வீடியோ போடுறேன், இதையும் பாருங்கள். உங்கள் வீட்டிலேயே ஏதாவது ஒரு ரிப்பேர் ஒர்க் இருந்தால் என்னை கூப்பிடுங்க, உடனே வந்து பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? என்னோடய நம்பர் வந்து 9043457854. நன்றி, வணக்கம்.